ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் 14-01-2026 இன்று திருவண்ணாமலையை சேர்ந்த ஜோதிடர் கணேஷ் ஐயா குடும்பத்தார் இன்று அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கு சாது செஞ்சு பிரார்த்திக்கிறோம். ஹரி ஓம். யஜமானசிய சக குடும்ப சக பரிவரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வ சிக்ரிதி பிராப்தம் சர்வ நிவாரண பூர்வ சகலோக மனகார்பஸ்தியாதி வியாபாரஸ்தானே பாத்தலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்புருஷம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
இவள் உள்மெலிவே சிந்தாயெனுமால் சிவனே எனுமால் முந்தாயெனுமால் முதல்வாயெனுமால் கொந்தார் குவளை குலவும் மருகல் என் தாய் தகுமோ இவள் ஏசரவே. அறையார் கழலும் அழல் வாயரவும் பிறையார் சடையும் உடையாய் பெரிய மறையார் மருகல் மகிழ்வாயிவளை இறையார் வளை கொண்டு எழில் வல்வினையே. ஒலி நீர் சடையில் சுரந்தாயுலகம் பலி நீ தீரிவாய் பழியில் புகழாய் மலிநீர் மருகல் மகிழ்வாயிவளை மெலி நீர் மையள் ஆக்கவும் வேண்டினையே.
சிற்றம்பலமே சிவனேஷா சிவகுருவாகிய லிங்கேஷா தில்லை அம்பல நடராஜா திருவருள் புரிவாய் சர்வேஷா. சிற்றம்பலமே சிவனேஷா சிவகுருவாகிய லிங்கேஷா தில்லை அம்பல நடராஜா திருவருள் புரிவாய் சர்வேஷா.
துணி நீல வண்ணம் முகில் தோன்றியன்ன மணி நீல கண்டம் உடையாய் மருகல் கணி நீல வண்டார் குழலாள் இவள் தன் அணி நீல உன் கண் அயர்வு ஆக்கினையே. பலரும் பரவ படுவாய் சடைமேல் மலரும் பிறை ஒன்று உடையாய் மருகல் புலரும் தனையும் துயிலாள் புடை போந்து அலரும் படுமோ அடியாளிவளே. வழுவாள் பெருமான் கழல் வாழ்க எனா எழுவாள் நினைவாள் இரவும் பகலும் மழுவாளுடையாய் மருகல் பெருமான் தொழுவாள்.